Praise the Lord brothers and sisters, welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula.
உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். ஒருவன் மேலும் சீக்கிரமாய் கைகளை வையாதே. மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கு உடன்படாதே. உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த உலகம் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ நன்கு அறிந்து அதற்காக நீ ஜெபிக்கிறாய் என்பதை நான் அறிவேன். கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆபிரகாமின் மனைவியாகிய சாராளை அவன் தன் சகோதரி என்று சொன்னதின் நிமித்தம் அவளை மனைவியாக்கிக் கொள்ள அவளை அழைப்பித்தான். நான் இரவிலே அபிமெலேக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாயிருக்கிறாளே என்று அவனை எச்சரித்து அவன் பாவம் செய்யாதபடிக்கு சுத்தவானாய் காத்து கொண்டேன். நீ அறியாமல் தவறு செய்ய விழையும் போது நான் விரைந்து வந்து உன்னை காத்து வருகிறேன். நீ எதில் தவறுகிறாய் என்பதை நான் நன்கு அறிந்து அதிலிருந்து தப்பித்து கொள்வதற்கான போக்கையும் உனக்கு உண்டாக்கி தருகிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன்னை எப்பொழுதும் சுத்தவானாக காத்துக்கொள்ள பிரயாசப்படு. உன் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை இன்று என்னிடம் அர்ப்பணித்துவிடு. நான் உன்னை பரிசுத்த பாதையில் நித்தமும் நடத்துவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இன்று என் ஆவி, ஆத்துமா, சரீரம் உம்மிடம் படைக்கிறேன். என்னை சுத்தவானாக காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.